ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 18வது வசனத்திலிருந்து 29வது வசனம் வரையிலும் நாம் தியானிக்கலாம். தியத்தீரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், அதாவது எல்லா சபைக்குமே நீ தேவையானதை எழுது என்று சொல்லி, அக்னி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவது, அதாவது நம்முடைய உள்ளிந்திரியங்களை எல்லாம் அவருடைய அக்னிமயமான பார்வைகளினால் அறிந்து கொள்ளுகிற ஒரு ஆண்டவர். ஒருவனையும் குறித்து நம்ம ஒருத்தரும் அவருக்கு சொல்ல வேண்டுவதில்லை. அப்படிப்பட்ட ஆண்டவர் பரிசுத்தமுள்ள ஒரு தேவன். இங்கே யோவான் மூலமாக தியத்தீரா சபைக்கு செய்தியை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தியத்தீரா என்பது பெர்கமுமிலிருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு நகரமாக இருந்தது. இங்கே ஆண்டவர் முதல்ல பாராட்டுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கிரியைகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு சபையில் வைராக்கியமும் ஊழியங்களும் நாளுக்கு நாள் குறையக்கூடாது, அது அதிகமாக வேண்டும். அது உன்னிடத்தில் அதிகமாகி கொண்டே இருந்திருக்கிறது என்று சொல்லி அங்கே பாராட்டுகிறார். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்னவெனில், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யோசேபேல் என்னும் பெண்ணானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை சாப்பிடவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். அவள் மனம் திரும்பும்படியாக அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது யேசபேல் என்பது வேதாகம வரலாற்றிலே மிகவும் கெட்ட பெண்களில் ஒருத்தியாக அவள் 1 ராஜாக்கள் 16வது அதிகாரம் 30வது வசனத்திலிருந்து 33வது வசனம் வரையிலும் நாம் பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து 18வது அதிகாரம் 4வது வசனத்திலும் 19வது அதிகாரம் 1-2 வசனங்களிலும் 2 ராஜாக்களிலும் நாம் பார்க்கிறோம். தியத்தீரா சபையில் அவளுக்கு நிகராக கெட்ட பெண் தன்னை கிறிஸ்துவை பின்பற்றுகிறவள் என்று சொல்லிற்று தேவனுடைய தீர்க்கதரிசி என்றும் சொல்லிக் கொள்ளுகிறாள். தேவனிடத்திலிருந்து நான் செய்தியை பெற்றுதான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறாள். ஆனால் அவளுடைய கிரியைகள் எப்படி இருக்குதுன்னா, பாலாக்குக்கு போதனை செய்த பிலேயாமினுடைய போதனைகள் போல இருக்கிறது. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை சாப்பிட்றது, அதே போல வேசித்தனம் பண்ணுகிற காரியங்கள், இவைகள் எல்லாம் காணப்படுது. மறைமுகமான பாவங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நான் தேவனுடைய தீர்க்கதரிசி, தேவனிடத்திலிருந்து தான் எனக்கு செய்தி கிடைக்குதுன்னு சொல்றவளை பிடிச்சி வச்சு நீ அங்கே ஊழியம் செய்கிறதற்கு உன்னுடைய சபையில இடம் கொடுத்திருக்கிறாய். சபையில தீயவைகளையும் தீயவர்களையும் நம்ம சகித்து கொள்கிறது உண்மையிலேயே மிகவும் ஆபத்தான ஒரு காரியம். அது கிறிஸ்துவுக்கு எதிராக சபையை கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதனாலே இங்கே ஆண்டவர் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன், வாய்ப்புகள் கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை. மனம் திரும்புவதற்கு மறுப்பது தேவனுடைய தண்டனையை இப்பொழுதோ அல்லது பின்போ எப்போதாவது அது நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்துவிடும். ஆகவே ஆண்டவர் அங்கே சொல்றார், இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளுடனே விபச்சாரம் செய்தவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களை மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி அவர்களுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன். அப்பொழுது நானே உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்றும் எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது நீங்கள் நிஜமான விபச்சாரம் செய்கிறவர்களாக இருக்கலாம், அது விபச்சாரத்திற்கு அடையாளமாக காரியங்கள் பாவங்கள் சொல்லப்படலாம். ஆனால் மொத்தத்தில் தேவனுக்கு உண்மையில்லாத ஒரு காரியம், அந்த உண்மையில்லாத காரியங்கள் அதை பின்பற்றுகிறவர்களை அவருடைய பிள்ளைகள் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய போதனைகளை பின்பற்றுகிறவர்கள் அவருடைய பிள்ளைகள், அவர்களை நான் கொல்லவே கொல்லுவேன். மோசே நியாயப்பிரமாணத்தின்படி இரண்டு விதமான விபச்சாரத்திற்கும் இதுதான் தண்டனை. லேவியராகமம் 20:10 பார்க்கிறோம். உபாகமம் 22வது அதிகாரம் 22-24 வரையிலும் பார்க்கிறோம். ஒரு சபையில் தீயவைகளை செய்கிறவர்கள் மீது தண்டனையை அனுப்புவதன் மூலமாக மற்ற சபைகள் சில முக்கியமான உண்மைகளை கற்றுக்கொள்ள வேண்டியதை தேவன் இங்கே பொருள்படுத்தி இங்கே யோவான் மூலமாக பேசுகிறதை பார்க்கிறோம். உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவரிடத்துல நான் தேவனுடைய தீர்க்கதரிசினி சொல்லி மக்களை ஏமாற்றலாம், தேவனிடத்திலிருந்து தான் வார்த்தைகளை பெற்று தருகிறேன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அவரிடத்தில் அந்த காரியங்களை செய்ய முடியாது. அதாவது அதுக்கு அடுத்தபடியாக சொல்றாரு, சாத்தானுடைய ஆழங்கள், அதாவது தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன். அதாவது சாத்தானுடைய ஆழங்கள் இது என்ன? யேசபேல் தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று அழைத்து கொண்டதால் தன்னுடைய போதனைகளை தேவனுடைய ஆழ்ந்த ரகசியங்கள் என்பதாக பரப்புகிறதற்கு அவர் முயற்சி செய்கிறார். தேவனிடத்திலிருந்து ரொம்ப காத்திருந்து அவருடைய ஆழ்ந்த ரகசியங்களை நான் தருகிறேன். ஆனால் அவள் சொல்லுகிறாள், அவள் சாத்தானினுடைய வேலையாளாக இருக்கிறதுனால அவள் சாத்தானுடைய ரகசியங்களையும் கற்றுக்கொள்ள முடியும். அவனை தோற்படிப்பதற்கு அவனுடைய நம்ம அவனுடைய ரகசியங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று போதனைகள் கடந்த நாட்களிலே இருந்தது. அதாவது சில ஊழியர்கள் பேசுவாங்க, இப்போ தான் சாத்தான் ஒரு கமிட்டி போட்டு பேசிக்கிட்டு இருந்தான், அவன் இடத்துல போய் நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லி சாத்தானுடைய ரகசியங்களை நான் கற்றுக்கொண்டா அவனை தோற்கடிக்க முடியும்னு சொல்லுகிறார்கள். சாத்தானை குறித்து நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. சாத்தானுடைய ஆழங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அவனுடைய எல்லா சதித்திட்டங்களும் நமக்கு தெரியும். அவனுக்கு நம்ம இடம் கொடுத்து நம்ம அவனை அப்படியே நான் பழகி அவனுடைய காரியங்களை புரிந்து கொள்வேன்னு சொன்னோன்னா அவன் நம்மை அடிமையாக்கி போட்டு விடுவான். எந்தெந்த காரியங்களில் நம்மை பலவீனப்பட்டிருக்கிறோமோ அந்த பாவங்களில் நம்மை அடிமையாக்கி விடுவான். ஆகவே சாத்தானுடைய ஆழங்கள், அவனுடைய காரியங்களை கற்றுக்கொண்டு அவனை நான் மேற்கொள்ளுவேன், இந்த காரியத்தில் கற்றுக்கொண்டு மேற்கொள்ளுவேன். அதாவது களவும் கற்று மற அப்படிங்கிற மாதிரி அவனுடைய பாதைகளுக்குள்ள போயிட்டு ஒருவரும் திரும்பி வர முடியாது. அவனுடைய காரியங்கள் நம்மை அடிமைப்படுத்தி விடும். அந்த போதனைகளுக்கு நீங்கள் அருமையாக விலகி இருக்கிறீங்க என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு சொல்கிறார். நான் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன். இவளுக்கு இடம் கொடுக்காதன்னு சொல்கிறாரு. நீ மனம் திரும்ப சொல்லிட்டேன், அவளுக்கு தவணை கொடுத்தேன், ஆனால் அவள் இன்னும் தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறா, அவளுடைய தண்டனை இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவளை பின்பற்றாதவர்களுக்கு நான் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன், உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறார். ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தமும் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல தேசங்களின் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த சபையிலிருந்து எதையும் மிகவும் அதிகமாக கேட்கல. ஏன்னா இவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிற சபை, பாரமான எவைகளையும் அவர்கள் மேலே ஆண்டவர் சுமத்தல. தேவனுடைய உண்மையான ஊழியர்களிடமிருந்து அவர்கள் கேட்டதை பற்றி கொண்டிருந்து கள்ள தீர்க்கதரிசிகளின் போதனைகளை மறுத்தா அது போதும், அவ்வளோதான் ஆண்டவர் சொல்றாரு. நான் வரும் அளவும், அதாவது தியத்தீராவில் இருக்கிற சபை கிறிஸ்தவர்கள் இரண்டாம் வருகையில் இருக்காமல் போகலாம். ஆனால் தியத்தீரா எதை முன்னிறுத்தியதோ அது கிறிஸ்து வரும்போதுதான் இனிம் அந்த பூமியில இருக்கக்கூடிய போதனைகளாக இருக்க போகிறது. முடிவு பரியந்தமும் விசுவாசத்திலும் ஊழியத்திலும் விடாமுயற்சியோடு நம்ம இருந்தோன்னு சொன்னா, நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல, அதாவது இன்னைக்கு அவரோடு கூட பாடுகளை சகித்தோம் என்று சொன்னால் அவரோடு கூட நாம் ஆளுகை செய்ய முடியும். ஆகவே அவருடைய பாடுகளில் பங்கு கொள்ளுகிற ஜனங்கள் அவருடைய வருகைக்கு பின்பு அவரோடு கூட ஆளுகை செய்வார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு விடிவெளி நட்சத்திரம், இதுவும் கிறிஸ்துவை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவர் கிறிஸ்துவை அவர்களுக்கு நித்திய ஜீவனை அவர்களுக்கு பரிசாக கொடுப்பேன் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். விடிவெளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன். இது கிறிஸ்துவானவரையே அடையாளப்படுத்துகிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த தியத்தீரா சபையிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கள்ள போதனைகள், கள்ள தீர்க்க தரிசனங்கள் இவைகளை சொல்லுகிறவர்களை அடையாளம் கொண்டு கொண்டோம் என்று சொன்னால் அவர்களோடு கூட சகித்து போகாதபடி அவர்களை தள்ளிவிட வேண்டும். அவர்களுடைய போதனைகளுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஊழியத்தில் நம்முடைய ஜெப வாழ்க்கை, நம்முடைய வேத தியானங்கள், நம்முடைய ஊழியத்தின் கிரியைகள் எல்லாம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை உள்ளதை நாம் வருமளவும் அருமையாக பற்றி கொண்டு இருந்தோம்னு சொன்னால், நம்ம ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தமும் அந்த கிரியைகளை கை கொண்டிருந்தோம்னா, நம்ம அவரோடு கூட பாடுகளை சகிக்கிறவர்களாக இருக்கிறபடினாலே அவரோடு கூட ஆளுகை செய்கிறவர்களாக இருப்போம். கிறிஸ்து நமக்கு இருதயத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்தமாக்கப்படுவார். விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் உங்களுக்கு நான் தருவேன் என்று சொல்லுகிறார். இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான், அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள். ஆளுகையினுடைய அதிகாரத்தை குறித்து இங்கே பேசி அந்த அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை வருமளவும் பற்றி கொண்டிருந்து ஆண்டவருக்கென்று பிரயாசப்பட்டோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.